சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதேச அவர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்மணி அடிசாமி துணையோடும் ஆயத்த பள்ளிக்கு தோணுங்க. தற்சமயத்திலே
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மாணிக்கம் சார்பாக ஈச்சங்காடு காளியம்மன் கோவில் காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட VVK கல்லல் VVK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வனத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் லேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெட்டும் எமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்க தாய் என்ற நாளாட்டு.
அப்ப கமிட்டி
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. எங்களது விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மண்ணை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா.
இல்லை அந்த கடவுளா நோய்க்கு வாய் தத்தி உறங்காம உறங்கி திடல் மறக்காமல் மறந்து விடல் சோறாம கண்கள் சிறந்து நெஞ்சை நிமித்தி வலதுகால் களம் வைத்து களம் இறங்கின காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மாணிக்கம் சார்பாக ஈச்சங்காடு காளியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேடியா, ஐயன் வெள்ளத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டடா.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துடவா?
ஆடுபுடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டோகிராபி தம்பி, போட்டோகிராபி.
போட்டோகிராபர் தம்பி, போட்டோ எடுக்க தம்பி.
அப்ப சாரதி
சீட்டியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பூவந்திதான் எங்க ஊரு,
அந்த ஒய்ய வந்தாளம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அந்த ஐயனார் ஒய்ய வந்தாலும் அவரால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
ஈட்டி அடியுங்கள் உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நோய் நாட்டிட,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்,
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
பெண்கள் பக்கம் ஒதுக்கப்பட்ட பகுதியில் ஆண்கள் போவாங்க, உங்களுக்காக பேரிகார்டு கட்டினா அதுலயும் ஏறி இறங்க. போ சின்ன பிள்ளை தம்பி, உடனே மஞ்சள் கட்டா.
இந்த ஆம்பளை பிள்ளைக்கு அங்க என்னப்பா வேலை? ஏய், பெண்கள் பக்கம் உங்களுக்கு என்ன வேலை?
அப்ப பெண்கள் பக்கம் உள்ள ஆண்கள் அப்படியே கிட்ட வந்துருங்க. அவங்களுக்கு வாழ ஒதுக்கணும். பேரிகள்லாம் கட்டி பெண்கள்னு போட்டிருக்கான். இப்படி போட்டதுக்கு அப்புறம் ஆண்கள் போனா என்ன மதிப்பு இதுக்கு? கைதட்டுங்க சீட்டியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, பெயரொன்று செயலாக செயலொன்று பெயராக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர பரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முண்டி சாமி குழு வீரர்கள். அப்ப ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ABSVS நினைவு குழு சார்பாக ஏ அலெக்ஸ் பாண்டி வழங்கும் யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் பூவந்தி இன்ஜினியர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ABSUS நினைவு குழு சார்பாக A Alex Pandi yoga construction Poovanthi engineer சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தரவிற்கு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதமிருந்து வந்த வீரர்களா? இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து, அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
காலங்கள் கடந்து விட்டது, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் வெல்வது காளையா?
காலையர்களா என பொறுத்து கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாப்போம். சீட்டி அடியுங்கள். ஆடுகளத்திற்கு வரும் வீரனுக்கு காளையின் ஆயுதம் ஒன்றும் பெரிதல்ல. ஆயுதத்தை கண்டு நாங்கள் அஞ்சுவதில்லை என்று ஆடுகின்ற வீரர்களா? இல்லை குத்தி கிழித்து ரத்தம் பார்க்க வந்த காளையா? இல்லை கட்டி அணைத்து திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டி சாமி துணையுடன் சமய கருப்பு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
ராஜ நடை நடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் மானத்தையும் கட்டி காப்பேன், நீ என்னை தொட வந்தால் குத்தி கிழிப்பேன் என்கின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நேதாஜி வாரியர்ஸ் கிடாமுட்டு சார்பாக 501 சிறப்பு பரிசு. கை தட்டுங்க, சீட்டியருங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்னுமணியாண்டி குழு வீரர்கள். அப்ப வந்துருங்க, ஆடியன்ஸ் வந்துருங்க, லேட் பண்ணக்கூடாது.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எங்களுக்கு அனைத்து மாட்டிற்கும் அண்டா வழங்கி கௌரவித்தவர் காவல்துறை பா முத்துக்குமார் அவர்களை மாமா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
சீவிய கொம்புகள் படபட பூசிய சந்தனம் கமகமக்க திமிலும் திமில்கள் திமிதிமிக்க களமோ பரபரக்க கட்டி அணைக்க வந்த காளையர் மனதோ படபடக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜர் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியான்குடி காளியம்மன் குழு வீரர்கள். அப்ப ஆயத்தப்படுத்திக் கொடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மாணிக்கம் சார்பாக ஈச்சங்காடு காளியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு இடியா புயலா எரி மலையா வெடிச்ச வெடியா படை முரசா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்களும் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி வீரத்தோடு தாய்ப்பாலையை ஊட்டி வளர்த்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆண்கள் விசிலடிங்கள், கைதட்டுங்கள், பெண்கள் அனைவரும் குலக போடுங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதையாடு குழு வீரர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார்.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன, காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்களது விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் ஸ்ரீ ஈடாடி ஐயனார் துணை, ஸ்ரீ வெங்கலமூர்த்தி ஐயனார் துணை, திருப்பரங்குன்றம் ஒன்றியம் தனக்கன்குளம் கே தனபாண்டி லட்சுமி பி ஸ்ரீராம் லாரி உரிமையாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கண்டாங்கிபட்டி மாணிக்கம் சார்பாக ஈச்சங்காடு காளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல்
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களுக்கு சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று வார்டுகளுக்கும் ABM USA AB brothers Anjur நாடு பூவந்தி நண்பர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன் முனியாண்டி சாமி குழு.
அப்ப ஆயத்தப்படுத்துவாங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாவை வால்கோட்டை நாடு.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். ஜோரா கைதட்டலாம். பார்வையாளர்கள் அமைதியா இருக்கு. ஆடியன்ஸ் நல்லா கைதட்டலாம். விசிலடிகள், சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர் நாயகனா, ஐயா வந்த வீரமா.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக. சீட்டடிகள் கைதட்டுங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
யாருக்கு கடந்து விட்டு மாட்ட விட்டுருவேன்.